வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.
அத்தியாயம் 6. ரேஞ்சரை தங்கள் பழைய குடிலுக்கு அருகில் கண்ட கொம்பன் உதவுவதாக கேட்டதும் அவர் அவனிடம் சொன்னது ஒன்றுதான். யானையை கூட்டத்தை விட்டு பிரிச்சுட்டோம், ஆனா அது எங்கன்னு தெரியல, பார்த்துட்டா போதும் தூக்கிடுவோம். அந்த ஆளு யானையை கொல்ல மாட்டான் கொம்பு, அதனால உங்க ஆளுங்க இதுல கவலைப்பட எதுவும் இல்லை. அவனுக்கு அதோட தந்தம் தான் வேணுமா. உனக்கு நினைவு இருக்கா, இந்த யானை தானே உன் கூட பிறந்தவனை தந்தத்தால குத்துச்சு என்று கேட்டதும், மாடனை என்னால மறக்கவே முடியாது. என் கூட அவன் வேட்டைக்கு வந்தப்போ தெரியாம அவன் விட்ட அம்பு சின்ன யானை மேல பட்டுருச்சு. இத்தனைக்கும் காயம் கூட பெருசா இல்லை அந்த குட்டிக்கு. ஆனா அந்த யானைக்கு தான் அவன் வேகமா வந்து தந்தத்துல குத்தி தூக்கிருச்சு. குடல் வெளியில வந்து என் கண்ணு முன்னாலேயே செத்தான் என் தம்பி மாடன். எனக்கு அந்த யானை மேல பகை இருக்கு. அதனாலதான் நீங்க அதை பிடிக்க முயற்சி செய்யறது தெரிஞ்சும் எங்க மூப்பருக்கு தெரியாம அதை மறைச்சேன். இப்ப அது தெற்கு மலைக்கு பக்கம் போயிருக்கு. அது சுத்துப்பாதையில போகுது. நீங்க குறுக்க போனீங்கன்னா முன்னாடியே போய் அதை பிடிச்சிடலாம். அப்புறம் நீங்க சொன்னது போல தந்தத்தை மட்டும்தானே எடுப்பீங்க, உசுருக்கு ஆபத்து இல்லையே என்று மனம் கேளாமல் மறுமுறை கேட்டு வைத்தான். நிஜமாதான் கொம்பு, அதுக்கு மயக்க மருந்து கொடுத்து மெஷின் வச்சு தந்தத்தை மட்டும் அறுத்துட்டு விட்டுருவாங்க. அது வாயில வீணா இருந்து உங்களை மாதிரி ஆளுங்களை சாகிறதுக்கு அது காரணமா இருக்கிறதுக்கு அது யாருக்கோ உபயோகமா இருக்கட்டுமே என்று நல்லவன் போல பேசினார் அந்த ஆள். சரி, நான் உங்களுக்கு குறுக்கு பாதையை காட்டுறேன். திமிரு பிடிச்ச அந்த யானைக்கு அந்த தந்தம் போனா எனக்கு சந்தோஷம்தான் என்று வழியை கொம்பன் கூற கேட்டுக்கொண்ட ரேஞ்சர் அவன் உதவியதற்காக ஒரு பை நிறைய தானியங்களை வாங்கி கொடுத்தார். அதுவும் ஒரு வகையில் லஞ்சம்தான். அந்த மக்கள் அதை கண்டும் காணாமல் இருக்க, நாளை உண்மை வெளியே வந்தாலும் அவர்கள் கோபம் கொண்டாலும் உங்களுக்கும் பங்கு கொடுத்தேன் என்று வாயடைக்கத்தான் இந்த முன் யோசனையாக அவர் வாரி வழங்கிய உணவுப் பொருட்கள். அதன் பின்புலம் தெரியாமல் வாங்கி கொண்டு தற்காலிகமாக தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்த கொம்பன் மூப்பரிட்ட கட்டளையை கேட்டு, நாம போய் அங்க ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி பையை அல்லியிடம் கொடுத்தார். என்ன கொம்பா உளறிக்கிட்டு இருக்க? ஓ, உனக்கு அந்த யானை மேல பகை இருக்குல்ல, அதான் அதை காப்பாற்ற விட மாட்டேங்கிற என்று கோபம் கொண்ட மூப்பரிடம், எனக்கு என்ன மூப்பரே பகை? அப்படி பார்த்தா என் தம்பி சாகும்போது அதே மரத்துல தேன் எடுத்துக்கிட்டு இருந்த இந்த கந்தனோட அப்பன் மலையனுக்கும் அவன் மேலேயும் எனக்கு பகை இருந்திருக்கணுமே. இன்னைக்கு வரைக்கும் கோபத்தோட அவங்கிட்டயும் அவங்கிட்டயும் பேசாம இருக்கனே தவிர அவங்கள பகை கொண்டு அழிக்க நினைக்கலையே என்று கட்டாந்தரையில் அமர்ந்தான் கொம்பன்.
மாடன் சாவுக்கும் மலையனுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்ட மூப்பரை பார்த்து சிரித்தவன், பாருங்க, என் தம்பி சாவுக்கு காரணமானவனை பத்தி கூட சொல்லாம இருக்கிற என்னை போய் நீங்க பகை பாராட்டுறவன்னு சொல்றீங்க என்றதும் அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த மலையன் பேச முன்வந்தார். இவங்க அப்போ வில்லுல அம்பு விட்டு பறவையை பிடிச்சிட்டு இருந்த சமயம் நான் மரத்துல தேன் எடுக்க ஏறி இருந்தேன். திடீர்னு கூடு கலைஞ்சு தேனி இவங்களை கடிக்க மாடன் குறி தவறி சின்ன யானையை குத்திட்டான். பறவைக்குள்ள அம்பு தான், பெரிய காயம் எதுவும் அதுக்காகல. ஆனா அந்த யானைக்கு ஏனோ அவ்வளோ கோவம். அது வந்து மாடனை தந்தத்தால தூக்கிருச்சு. இதுல என் தப்பு எதுவும் இல்லைங்க மூப்பரே. தேனெடுக்க ஏறினே ஒழிய நான் கூட்ட கலைக்கல. ஆள் நடமாட்டம் உணர்ந்து அதுவே தான் கலைஞ்சு போச்சு என்று விளக்கம் கொடுத்தார். வஞ்சிக்கு தன் காதலை தந்தை எதிர்க்க இப்படி ஒரு பெருங்காரணம் இருக்கும் என்று தெரிந்ததும் கந்தனை கண்டு கண்ணீர் வடித்தாள். அவளுக்கு இனி வீட்டில் பேசி எப்படி சம்மதம் வாங்கி தங்கள் திருமணம் நடைபெறும் என்ற நம்பிக்கையே இல்லை. ஆனால் இது தெரியாத கொடிமலர் ஏற்கனவே அல்லியிடம் வஞ்சி கந்தனை காதலிப்பதை இலைமறை காயாக கூறியிருந்தாள். உங்க மகா சரியா சாப்பிடலன்னு புலம்பாம அவளுக்கு பிடிச்ச தேனை கொடுங்க, ஒரு சட்டி சாப்பாடும் உள்ள போகும், தேனு மேல அவளுக்கு அம்புட்டு பிரியம் என்று அவள் கந்தனை பார்த்து ஏற்கனவே அல்லியிடம் கூறிவிட்டிருக்க, அல்லிக்கும் தன் கணவரின் கோபம் தெரிந்ததும் தன் மகளை எப்படி கரை சேர்ப்பது என்று புரியவில்லை. அவர்களெல்லாம் காதலுக்கு எதிரிகள் அல்ல, வெளியே பெண் கொடுத்து எடுக்கும் பழக்கமும் கிடையாது. அதனால் எப்படியும் கணவரை சம்மதிக்க வைக்க நினைத்திருந்த அல்லிக்கும் மகள் வாழ்வை நினைத்து பயம் சூழ்ந்தது. இந்த பழைய பகையெல்லாம் கடக்கட்டும் கொம்பா, முதல்ல யானையை காப்பாத்துவோம், அவனுங்க கொன்னுடுவானுங்கயா என்று புலம்பிய ஒரு முதியவரிடம் கொம்பன் சர்வசாதாரணமாக, அதெல்லாம் உசுருக்கு ஆபத்து இல்லாம வெறும் தந்தத்தை மட்டும் அறுக்க மிஷின் கொண்டு வந்திருக்காங்க என்று சொன்னவரை கொடூரமாக முறைத்தனர் பெரியவர்கள். ஆளு வளர்ந்திருக்கியே தவிர மண்டையில உனக்கு ஒண்ணுமே இல்லை கொம்பா. யானையோட தந்தம் அதோட கடவாப்பல்லு நீண்டு வளர்றது தான். பெண் யானைக்கு தந்தம் இருக்காது, ஆண் யானைக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த தந்தம் நம்ம பல்லு வேறு மாதிரி கிடையாது. அதோட பல்லு அதோட மண்டை ஓட்டோட சேர்ந்து இருக்கும். தந்தத்தை மட்டும் யானைக்கிட்டேருந்து எடுக்க முடியாது. அதோட வாயை பிளந்து ஈருக்கு மேலதான் வெட்டி எடுப்பானுங்க. அது செத்து தான் போகும். யானையா தன் தந்தத்தை உதுத்தாதான் உண்டு. அப்பதான் யானை உசுரோட இருக்கும். ஆனா அது அவ்வளோ சுலபம் இல்லை. அது எப்படி கடுசா உதுக்கவும் செய்யாது. இப்ப சொல்லு, அந்த யானைக்கு இப்ப ஆபத்தா இல்லையா? அதை காப்பாத்தணுமா வேணாமா? இன்னைக்கு யானைக்கு பல்லு இருக்கு, அதுக்கு விலை இருக்குன்னு வர்றானுங்க. நாம கண்டுக்காம விட்டுட்டா நாளைக்கு மனுஷ உடம்புக்குள்ள இருக்கிற சாமானுக்கு ஒரு விலை வரும். அதை எடுக்க மலைக்காட்டுக்குள்ள இருக்கிற நம்மளையும் கொல்ல மாட்டானுங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லு கொம்பா என்று அவர் சீறினார்.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் Jeyalakshmi Karthik.